Chinnamarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். போசு மருந்து எடுக்கலைன்ற விஷயத்த சேது கண்டுபிடிச்சிறாரு. சாமி கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டும் இருக்காரு. போசு அந்த மருந்தை எடுக்கலை, எப்படியாவது யார் அந்த மருந்தை எடுத்தான்றதை நான் கண்டுபிடிச்சி அப்பாவிட்ட அதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காரு. சத்தமாக சொல்லி தான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து ஈஸ்வரி அண்ணன் பொண்ணு ஈஸ்வரிகிட்ட போய் சொல்லவும் ஈஸ்வரியும் சித்ராவும் ஒரு பிளான் போடுதுங்க. இவனுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சா, அப்போ இவனை வெளியே விட்டோம்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால இவன் கல்யாணம் முடிகிற வரையும் மயக்கம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸில் மயக்க மருந்தை கொடுத்து ஆளை படுக்க வச்சிருதுங்க. இன்னும் 2 நாளைக்கு இவனாலேயே எந்திரிக்க முடியாது அப்படின்ற முடிவுக்கு வருதுங்க. ஆனால் அவருடைய காவல் தெய்வம் அவர் உடம்புல புகுந்து அவரை கிளப்பி விட்டு சிறுமலை காட்டுக்கே போக வைக்குது பேதை. இது இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. மயக்கம் போட்டு உள்ளதான் படுத்திருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்குங்க ஈஸ்வரியும் சித்ராவும். அந்த சிறுமலை காட்டுக்குள்ளே போய் சாமியாரையும் சாமியார் பொண்ணையும் பார்க்குறாரு சேது. பார்த்ததும் சாமி என்னை யாவும் இருக்கா அப்படின்னு சொல்லவும், நீங்கள் யாரு அப்படின்னு கேட்குறாப்புல. நான் தான் அமைச்சருடைய ராசாங்கத்துடைய மயன். நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே வண்டுகடினால உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயம் நீங்கள் தான் எங்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே அந்த வண்டு இருக்கிற இடத்துல அந்த மருந்து இருக்கும், அந்த மருந்தை போய் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உயிர்களை காப்பாற்றிடலாம்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதை கேட்டு தான் நானும் என் மனைவியும் அந்த காட்டுக்குள்ளே மருந்து எடுக்க வந்தோம். ஆனால் நான் மருந்து எடுத்துட்டேன். என் மனைவி வந்து மருந்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. அவங்க மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தாங்க நான் வரையில. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே என் சித்தப்பா மையன் போஸு அந்த மருந்தை எடுத்ததாக சொல்லி அங்கே போய் பல உயிர்களை காப்பாற்றிருக்கான். அந்த லிஸ்ட்டில் எங்கள் அப்பா உயிரையும் அந்த இடத்துல காப்பாற்றிருக்கான். ஆனால் இப்போ அவன் மருந்து எடுக்கலைன்ற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுதான் இந்த காட்டுக்குள்ளே வந்து தீர விசாரிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நீங்கள் தான் சாமி எனக்கு இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் பக்கத்தில் அந்த சாமியாருடைய பொண்ணு சொல்கிறாங்க, இந்த மருந்து எடுத்தது உங்கள் சித்தப்பா மையன் போசு கிடையாது, அந்த மருந்தை எடுத்தது ஒரு பொண்ணு தான், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதில் போசு தமிழை அடிச்சு போட்டுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வர்றது தெரிய வருது. அப்போ அந்த பொண்ணை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு சொல்கிறாரு, இந்த விஷயத்த எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ அவனுக்கு எங்கள் அப்பா அவன் தன் உயிரை காப்பாத்தினான்ற ஒரே காரணத்துக்காக அவனை ரொம்பவே நம்பிட்டாரு. விடிஞ்சா அவனுக்கு கல்யாணம் எங்கள் அப்பா தலைமையில தான் அந்த கல்யாணம் நடக்க போகுது. ஏன்னா எங்கள் அப்பா பார்த்து வச்ச பொண்ணு தான் அது. பத்தாவதுக்கு அவனுக்கு 1 கோடி ரூபாயும் கொடுக்க போறாரு. அவன் நல்லவன் கிடையாதுன்றத அதை நிரூபிக்கணும், அந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டணும். இதை நிரூபிக்கிறதுக்கு தயவு செய்து என் கூட நீங்கள் 2 பேரும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, ஒரு நல்ல விஷயத்துக்காக நாங்கள் கண்டிப்பாக வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியாரும் சாமியார் பொண்ணையும் காரில் ஏற்றிக்கிட்டு அங்கே வீட்டுக்கு வர்றாரு. அங்கே இங்கே வீட்டில் கல்யாண வேலையெல்லாம் தடப்படலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த சமயம் பார்த்து ஈஸ்வரி காவியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. காவியா, நீ எதையும் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாதம்மா, என் மயன் பண்ணது தப்பு தான், ஏதோ சிறுபிள்ளைத்தனமாக பண்ணிட்டான், நீ அதை பெருசுப்படுத்திக்கிறாத, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடாதம்மா, ஏதோ அவன் வந்து கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளாக பொண்டாட்டியை விட்டு பிரிஞ்சிருந்ததுனால ஏதோ ஒரு சிறு சபலத்தினால இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், அது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், அவன் பண்ணுனது தப்பு தான், நான் நியாயப்படுத்த விரும்பலை, அவன் நல்லவேன்னு நான் உனக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல, ஆனால் ஏதோ சபலத்தினால அந்த மாதிரி இருந்துட்டான், ஏன்னா கல்யாணம் பண்ணி அவனும் 2-3 வருஷமாக பிரிஞ்சிருக்கான், அந்த இடத்துல வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டாமா, நீ வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறாத, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாத காவியா, உன்னைய கையெடுத்து கும்புறேன் அப்படின்னு சொல்லி அது போனில் ரொம்பவே உருகி உருகி பேசுது ஈஸ்வரி. காவியா அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி, இதை வந்து நம்ம இப்போ வந்து எதுவும் போனில் பேசக்கூடாது, தன்னுடைய மயன் பொறுக்கி பையன் தெரிஞ்சோம், பொறுக்கி பையலுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த அம்மா, அப்போ இந்த அம்மா எவ்வளோ மோசமாக இருக்கும், அதனால இவங்க 2 பேர்த்தையும் கல்யாணம் வரையும் கொண்டு போய் தாலி கட்டுற நேரத்தில் இவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ட்டு அது ஒரு முடிவெடுக்குது. சரி ஆண்டி, நான் எதையும் தப்பாக எடுக்கலை, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து சொன்னதுனால நான் அதை பெருசாலாம் எடுக்கலை, நீங்கள் எதையும் நினச்சி பயப்பட வேணாம், போஸ்ட்டையும் சொல்லுங்கள், நாளைக்கு எங்கள் கல்யாணம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு காவியா சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஈஸ்வரி. காவியா தான் பேசுதா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே ஷாக்காகுது. என்ன காவியா பொண்ணு இவ்வளோ மனசு மாறுவான்னு நம்ம நினைக்கல, சரி எங்கிட்டோ நல்லபடியாக அவள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாளே அதுவே போதும் அப்படின்ட்டு போசுட்ட வந்து விஷயத்த சொல்லவும் போசும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னம்மா சொல்கிற, காவியா உண்மையிலே என்னை மன்னிச்சிட்டாளா அப்படின்னவும், ஆமாடா நான் பேசுகிற விதமாக பேசினேன், அந்த பொண்ணும் நான் பேசுனதை நம்பி சரின்றுச்சு கல்யாணத்துக்கு, இனிமே நீ கல்யாணத்துக்கு பயப்பட வேணாம்டா, விடிஞ்சா கையில் 1 கோடி ரூபா வந்துடும் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விடிஞ்சா கல்யாணம், பொண்ணை அழைச்சிட்டு வாங்க, தாலி கட்ட நேரமாயிருச்சு அப்படின்னு ஐயர் சொல்ல காவியாவை வந்து பொண்ணை அழைச்சிக்கிட்டு மணமேடையில் கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. ஐயர் தாலியை எடுத்து இதை வந்து எல்லாத்துட்டையும் தொட்டு கும்பிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாத்துட்டையும் தொட்டு கும்பிட்றதுக்காக அந்த தாலியை எடுத்துக்கிட்டு தட்டில் வச்சு எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்க சித்ரா போய்கிட்டு இருக்கு. காவியா கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கையிலேயே அது அந்த சாமியாரும் சாமியார் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு அப்பதான் வீட்டுக்குள்ள நுழையிறாரு. அப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்னப்பா சொல்ற சேது அப்படின்னு சொல்லி ராசாங்கம் கேட்க நடந்த விஷயத்த இவங்க சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் நடந்த விஷயத்த அந்த சாமியாரும் சாமியாரும் பொண்ணு சொல்லவும் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்ட ராசாங்கம் இனிமே இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாரா இல்லை போஸை போலீஸில் பிடிச்சி கொடுப்பாரான்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.